Buds to Bloom.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆரோக்கியமான பொரியல் சுகர் பேஷண்ட்ஸ்க்காக நூக்கல். இது வந்து நான் நூக்கலை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம், காஞ்ச மிளகா, உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு பேனை ஆன் பண்ணி எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. அதாவது ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ வந்து நானே எடுக்கிறனால கொஞ்சம் ஆடுது, செஞ்சுக்கிட்டே ஒரே கையால் எடுத்துகிட்ருக்கேன், அதனால கொஞ்சம் ஆடுது. ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க என்ன. ஓகே, கடுகு வெடிச்சிருச்சு. காஞ்ச மிளகா கரு ஒரு மாதிரி சிவந்த நேரத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இந்த நூக்கல்ல வந்து நிறைய சத்து இருக்குது. குறிப்பாக வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பொருள். சர்க்கரை நோயை முற்றிலும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு காயாக வந்து இந்த நூக்கல் கிழங்கு இருக்குது. இது வந்து வீக்லி ட்வைஸ் வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது, நல்லா வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு விசில் நான் வேக வச்சுருக்கேன். நூக்கல் வந்து ரொம்ப மெலிசாக நறுக்கியிருக்கேன் நான். அதே மாதிரி நறுக்கிங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். நல்லா எவ்வளோக்கு மெலிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோக்கு மெலிசாக நறுக்கிக்கோங்க. ஜஸ்ட் இப்படி நூக்கலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டுட்டு அப்படியே கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு அது நல்லா ஏற்கனவே குக் ஆனது இல்லாமல் இந்த எண்ணெயில் வந்து வெங்காயத்தோட அந்த மசாலாஸோட நல்லா கலக்கும். இதில் வந்து நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்குங்கிறனால நிறைய தேங்காய் பூ அந்த மாதிரி விஷயம்லாம் சேர்க்கப்படுறது. கொஞ்சமாக தேங்காய் பூ ஜஸ்ட்டு வந்து சேர்த்துட்டா போதும். நான் வெங்காயத்துலேயே உப்பு போட்டேன். உங்களோட பிரியம் வந்து வேக வைக்கிறப்ப எப்பயுமே உப்பு போடாமல் வேக வச்சா வந்து அந்த லாஸ்ட்டாக உப்பு போட்டோம்னா அந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து சமையலுக்கு இடையில இடையில வந்து சின்ன சின்ன டிப்ஸ், அதாவது எனக்கு தெரிஞ்சதை சொல்லிகிட்டே தான் இருப்பேன். என் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இடையில ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வதங்கிருச்சு. தேங்காய் பூ நான் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு செஞ்சு காமிக்கிறனால கொஞ்சமாக போடுறேன். நார்மலாக எல்லோரும் சாப்பிட்றாங்கன்னா இன்னும் நிறையா தேங்காய் பூ போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாகவே நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கலாம், போட்டுக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறையா டிஷ்ஷஸ் நான் உங்களுக்காக வச்சுருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் வீடியோஸ் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சமையல் குறிப்பு அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.